ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Singapenne Promo வீடியோட ரிவ்யூவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரிவ்யூ இந்த ப்ரோமோவில் நமக்கு என்ன காட்டியிருக்காங்கன்னா, அதாவது நம்ம ஆனந்தி வந்து நம்ம அழகனை என்னோடய அழகனை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அதான் உங்களுக்கு நான் நேரில் காட்டணும்னு ஆசைப்படுறேன்ட்டு நம்ம முத்து, நம்ம ஃப்ரெண்டு, நம்ம காமர்ஸில் உள்ள அவளோட ஃப்ரெண்டு, அப்புறம் ஹாஸ்டலில் உள்ள அவங்களோட ஃப்ரெண்டு எல்லாருமே நம்ம ஆனந்தி வந்து இந்த மாதிரி இந்த ஹோட்டலுக்கு நீங்கள் இந்த டயத்துக்கு வாங்குங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இதை வந்து நம்ம முத்தும் மற்றபடி அவங்க ரெண்டு பேருமே ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம ஹாஸ்டலில் இருக்க நம்ம ஆனந்தியோட ஃப்ரெண்டு வந்து ஒரு சந்தேகத்தோடு வருவாங்க. ஒரு வேளை திரும்பவும் யார்கிட்டயாவது போய் ஏமாந்துருவாளோ, வேறு யாராவது அழகுன்னு சொல்லி ஏமாத்தாங்களோங்கிற மாதிரி ஒரு பயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம மகேஷ் சார்கிட்ட வந்து சொல்லிடுவா ஒருத்தி. காரணம் என்னென்னா, ஒரு வேளை நம்ம ஃப்ரெண்டு இதுக்கு முன்னே ஏமாந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாது, நமக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு ஆள் வேணுங்கிற மாதிரி மகேஷ் சார்கிட்ட அவள் கால் பண்ணி சொல்லிடுவாள். இப்படி இருக்கும்போது எல்லாருமே நம்ம அந்த ஹோட்டலுக்கு போகும்போது ஹோட்டலுக்கு போகிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். நம்ம ஆனந்த் வந்து இந்த கேக்கோடு வர மாதிரியும் என்னோடய அழகனை நான் கண்டுபிடிச்சிட்டேன், அது யாருன்னு நீங்களே பாருங்கங்கிற மாதிரி ஒரு சீனு நமக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக நம்ம ஆனந்த் நம்ம அன்பு வந்து வந்திருக்கலாம், இது கண்டிப்பாக நடந்திருக்குங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனால் அதே சமயம் நம்ம மகேஷ் சாரும் அந்த ஹோட்டலுக்கு வருவாருங்கிறது நமக்கு இந்த வீடியோவில் காட்டப்பட்டிருக்கு. அவர் உள்ளே வாராராங்கிறது தான் இந்த இந்த ப்ரோமோவோட ஒரு ட்விஸ்ட்டு. இந்த எபிசோடோட ஒரு சில ட்விஸ்ட்டு கூட இருக்குது. உண்மையிலே அவர் உள்ளே வந்து நம்ம அன்பு தான் அழகுங்கிறத பார்த்துருப்பாரா, இல்லை வேறு ஏதாவது நடந்திருக்குமாங்கிறது தான் அடுத்த எபிசோடு நமக்கு காட்ட போகிறாங்கங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன தோணுதுன்னா, மகேஷ் சார் உள்ளே வந்தாலும் அன்பு தான் அழகுங்கிறத கண்டிப்பாக மகேஷ் சாருக்கு தெரிஞ்சிருக்காருங்கிறது தான் என்னோடய அபிப்பிராயம். ஏன்னா அது இப்போவே தெரிஞ்சால் இந்த எபிசோடே ஒரு சுவாரஸ்யம் இருக்காதுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அதனால் இப்போவே நம்ம அன்பு தான் அழகுங்கிறத மகேஷ் சாருக்கு காட்டியிருக்க மாட்டாங்கங்கிறது தான் என்னோடய அபிப்பிராயம். ஒருவேளை அப்படி மகேஷ் சார் உள்ளே வந்தாலும் வேறு ஏதாவது சொல்லி நம்ம ஆனந்தியோட ஃப்ரெண்டு வந்து சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நடந்திருக்கலாம், இல்லை வேறு யாராவது பார்த்துருக்கலாம். இப்படி பல கோணத்தில் நம்ம யோசிக்க தோணும். இந்த ப்ரோமோ வீடியோ பார்க்கும்போது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. நம்ம பரபரப்பாக நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டோடு தான் பார்க்க போகிறோங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அப்படி அன்பு தான் அழகுங்கிறத நம்ம மகேஷ் சார் கண்டுபிடிப்பாருங்கிறத நம்ம ஃபுல் எபிசோடில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிடலாம். எல்லோரும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Thank you. நம்ம வீடியோவை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்கள் உங்களை வந்து கேட்டு வருவோம். Thank you.